வலை வடிவமைப்பு மற்றும் மேம்பாடு. உங்கள் வணிகம் உங்கள் வலைத்தளத்தில் பிரதிபலிக்கப் போகிறது, எனவே அது அழகாக இருக்க வேண்டும். உங்கள் வலைத்தளம் உங்கள் வாடிக்கையாளர்களுக்காக நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதற்கான விரிவான மற்றும் ஈர்க்கக்கூடிய விளக்கமாக இருக்க வேண்டும். ஒரு சிற்றேடு பாணி வலைத்தளம் சில படங்களுடன் உங்கள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை பட்டியலிடுகிறது இருப்பது போதுமானதாக இல்லை. 2007ஆம் ஆண்டில் நான் ஒரு வணிக உரிமையாளரை சந்தித்தேன். அவர் தனது வலைத்தளத்திற்காக ஆண்டுக்கு $10,000 பட்ஜெட் செய்ததாக கூறினார். இது அவரது வருடத்திற்கு $2 மில்லியன் நிறுவனத்தை ஆதரித்தது. இது எனக்கு நிறைய சிந்திக்க வைத்தது, ஏனெனில் அளவில் $2 மில்லியன் வருவாய்க்கு $10,000 என்பது அதிகமாக தெரியவில்லை. ஒரு வலைத்தளத்திற்கான வணிக பட்ஜெட் எவ்வளவு? பதில் நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பதைப் பொறுத்தது. உங்கள் சொந்த வலைத்தளத்தை உருவாக்க விரும்பினால், உங்களை தொடங்குவதற்கு ஏராளமான டெம்ப்ளேட்கள் உள்ளன. சில சிறு வணிகங்கள் Facebook அல்லது Etsy போன்ற தளத்தில் ஒரு சிறிய இருப்பு மற்றும் இலவச பக்கத்துடன் தொடங்க முடிகிறது. இருப்பினும், உங்கள் நிறுவனம் வளர்ந்து வணிகச் சந்தையில் ஒரு தீவிர உறுப்பினராக கருதப்பட வேண்டும் என்று நீங்கள் திட்டமிட்டால், உங்கள் வலை இருப்பு என்னவாக இருக்கும், அதில் நீங்கள் எவ்வளவு செலவிடுவீர்கள், நீங்கள் என்ன சாதிக்க விரும்புகிறீர்கள் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். பெரியது எப்போதும் சிறந்தது அல்ல, ஆனால் உள்ளடக்கம் மிக முக்கியமானது. உங்கள் தளத்தில் நல்ல உள்ளடக்கத்தை நீங்கள் வெளியிடாவிட்டால், ஒரு வலைத்தளத்தைப் பற்றி கவலைப்பட வேண்டாம்.